அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் உங்களுக்கு நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அத்தியாயம் மூணு ஆலு இம்ரான் ஓதிட்டு தொடர்ச்சியை ஓதிக்கிட்டே இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் கேட்டு நன்மையை அதிக அதிகமாக பெற்றுக்கொள்ளுங்கள். விட்ட இதுலேருந்து நான் ஓதிட்டுருக்கேன். என்னோடய வீடியோ தொடர்ச்சியை பார்த்தா தான் நான் அத்தியாயம் ஃபுல்லாக ஓதுறது தெரியும். இன்ஷா அல்லாஹ் லைவில் வந்தாக்கா நான் ஒரு ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு ஜூஸ் ஓத முயற்சி பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் லைவுக்கு இப்போ தான் ஒரு இது வந்திருக்கு. இன்னும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அதுக்கப்புறம் நான் லைவில் வரேன். எல்லோரும் வந்து லைவில் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், என்னோடய வீடியோ கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் கிட்ட நன்மையை அதிக அதிகமாக பெற்றுக்கொள்ளுங்கள். ஸ்டார்ட் பண்ணிடலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வசனம் நூற்றி முப்பத்தி ஐந்து. இன்னும் அவர்கள் எத்தகையோர் என்றால், யாதொரு மானக்கேடான காரியத்தை அவர்கள் செய்துவிட்டால் அல்லது ஏதும் பாவமிழைத்து தங்களுக்கு தாங்களே அநீதமிழைத்து கொண்டால் உடனே அல்லாஹ்வை நினைவு கூர்வார்கள். இன்னும் அவனிடமே தங்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்பு தேடுவார்கள். அல்லாஹுவும் அவர்களை மன்னித்து விடுவான். அல்லாஹுவை தவிர இத்தகையோரின் குற்றங்களை மன்னிப்பவனும் யார்? அவர்கள் செய்த தவறான காரியத்தை தவறென்று அவர்கள் அறிந்து கொண்டே அதில் நிலைத்திருக்கவும் மாட்டார்கள். உடனே அதிலிருந்து விலகி விடுவார்கள். ஒரு தப்பை செஞ்சுட்டு திருப்பி அந்த தப்புலேருந்து மன்னி திருந்தி நம்ம அந்த தப்பை செய்யக்கூடாதுன்ற மன உறுதியோடு இருந்து அந்த தப்பை செய்யாமல் இருந்தால் அல்லாஹ் நமக்கு மன்னிப்பை கொடுப்பான். ஒரு பா ஒரு வாட்டி செஞ்சுட்டு மறுபடியும் அதே தப்பை மறுபடியும் செஞ்சுட்டு மறுபடியும் அல்லாட்ட மன்னிப்பு கேட்டால் அதையும் அல்லாஹ் மன்னிக்க செய்வான். இருந்தாலும் நீங்கள் அந்த தப்பை செய்யக்கூடாதுன்ற உறுதியோடு இருந்தால் அல்லாஹ் கண்டிப்பாக நமக்கு நற்கூலி கொடுப்பான். வசனம் நூற்றி முப்பத்தி ஆறு. அத்தகையோர் அவர்களுக்குரிய கூலி அவர்களுடைய இறைவனிடமிருந்து மன்னிப்பு மற்றும் சுவனபதி சுன சுவனபதிகளாகும். இவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவர்கள் அவற்றில் நிரந்தரமாக தங்கி இருப்பவர்கள். இத்தகு இத்தகு காரியங்கள் செய்வோரின் கூலி அது மிக நல்லது. நூற்றி முப்பத்தி ஏழு. திட்டமாக உங்களுக்கு முன்னரும் இத்தகைய பல வழிமுறைகள் சென்றிருக்கின்றன. ஆகவே நீங்கள் பூமியில் சுற்றி திரிந்து அல்லாஹுடைய வசனங்களை பொய்யாக்கியோரின் முடிவு எப்படி இருந்தது என்பதை பாருங்கள். அல்லாஹ்வை மறுத்தவங்களுக்கு மு முன்ன முன்னாடி உள்ள சமுதாயத்தில் என்னென்ன அல்லாஹ் சோதனை கொடுத்தான் அதெல்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க அப்படின்னு அல்லாஹ் நமக்கு சொல்கிறான். ஏன்னா தெரிஞ்சுக்கிட்டே அல்லாஹ்வை நிராகரிக்கிறது அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு நம்ம ஆளாகிற மாதிரி அல்லாஹ் அந்த சமுதாயத்தை அடியோடு அழிச்சிருவான். அதனால தான் அல்லாஹ் இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் நீங்கள் தெளிவுபடுத்திக்கிட்டு தெரிஞ்சுக்கோங்க, மறுபடியும் இதே தப்பை செய்யாதீங்கன்ற மாதிரி அல்லாஹ் நமக்கு நல்ல புத்திமதி தான் சொல்கிறான். நல்லா கேட்க முயற்சி பண்ணுங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டும் தான் இப்போ எல்லாம் சர்வசாதாரணமாக தப்பாக ஈஸியாக பண்ணிகிட்ருக்காங்க. அல்லாஹ் அவங்களுக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும். வசனம் நூற்றி முப்பத்தி ஏழு. அந்த வசனம் திருப்பி ஓதுறேன். திட்டமாக உங்களுக்கு முன்னரும் இத்தகைய பல வழிமுறைகள் செய்கின்றன. ஆகவே நீங்கள் பூமியில் சுற்றி திரிந்து அல்லாஹுடைய வசனங்களை பொய்யாக்கியோரின் முடிவு எப்படி இருந்தது என்பதை பாருங்கள். வசனம் நூற்றி முப்பத்தெட்டு. இது பொதுவாக மனிதர்களுக்கு உண்மை விளக்கமாகவும் குறிப்பாக பயபக்தியுடையோர்களுக்கு நேர்வழி காட்டியாகவும் நல் நல் உபதேசமாகவும் இருக்கிறது. பார்த்தீங்களா, நல்ல உபதேசத்தை தான் அல்லாஹ் நமக்கு சொல்கிறான். வசனம் நூற்றி முப்பத்தி ஒம்பது. விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் தைரியத்தை இழந்து இழந்துவிட வேண்டாம், கவலையும் பட வேண்டாம். உண்மையாகவே நீங்கள் விசுவாசம் கொண்டவர்களாக இருந்தால் நீங்கள் தான் மிக்க மேலானவர்கள். உண்மையாகவே அல்லாஹ்வை நினச்சி அல்லாஹ் செஞ்ச த அல்லாஹ் செய்யக்கூடாதுன்ற விஷயத்தெல்லாம் த நீங்கள் செய்யவே கூடாது. அந்த மாதிரி உண்மையிலே நீங்கள் விசுவாசமாகளாக இருந்தாக்க நீங்கள் பயப்படாதீங்க, கவலைப்பட தேவையில்லை. அல்லாஹ் உங்கள் பக்கம் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அல்லாஹ் நமக்கு ஆறுதல் சொல்லி நம்மளை தைரிய தைரியத்தோடு நம்ம இருக்க சொல்கிறோம். கவலைப்படாதீங்க, உங்களுக்கு இம்மையிலும் வெற்றி கிடைக்கும் மறுமையிலும் வெற்றி கிடைக்கும் அப்படின்ட்டு அல்லாஹ் நமக்கு சொல்கிறான். வசனம் நூற்றி நாற்பது. உங்களுக்கு உஹது போரில் தோல்வியுற்று காயம் ஏற்பட்டதென்றால் அதை பற்றி அதை அதை பற்றி அதைரியம் அடையாதீர்கள். அதைரியம்னா தைரியம் இல்லாமல் இருக்காதீங்க. ஏனென்றால் அந்த ஜனங்களுக்கு இதை போன்ற பத்ரில் தோல்வியுற்று காயம் ஏற்பட்டுள்ளது. அந்த சோதனையான நாட்களை மனிதர்களுக்கிடையில் மாறி மாறி வரும்படி நாம் செய்கின்றோம். ஏனென்றால் உங்களில் உண்மையாகவே விசுவாசம் கொண்டவர்கள் யார் என்று அல்லாஹ் அறிந்து விடுவதற்காகவும் உங்களில் மார்க்கத்திற்காக உயிரை தந்தும் செய்யும் மாபெரும் தியாகிகளை அவன் எடுத்தறிவிப்பதற்காகவுமே இவ்வாறு செய்கின்றான். இன்னும் அநியாயக்காரர்களை அல்லாஹு நேசிக்க மாட்டான். அல்லாஹ் செய்கிற சோதனையெல்லாம் நம்ம எந்த அளவு ஈமான்ல உறுதியாக இருக்கோமா இல்லையான்ற ஒரு டெஸ்ட்டு பண்ணுறதுக்கு தான் அல்லாஹ் சோதனையை கொடுக்குறான். எப்போவுமே இன்பமாகவே இருக்க முடியாது, எப்போவுமே சோதனையாகவும் இருக்க முடியாது. அல்லாஹ் மாறி மாறி கொடுப்பான். அதுதான் வாழ்க்கை. அந்த மாதிரி கலந்து இருக்கிறது தான் வாழ்க்கை. அதனால் அல்லாஹ் ஏன் சோதனை கொடுக்குறான், நம்ம நல்லா வச்சுக்கலாமே அப்படின்ட்டு யாராலையும் அப்படி நினைக்கவே முடியாது. ஏன்னா இது ஒரு பரீட்சை, ரிசல்ட்டு மறுமையில் தான். இப்போ நம்ம சக பயணிகள் மாதிரி ஒரு பயணம் செஞ்சாக்கா எப்படி அந்த மனுஷங்கள்ட்ட பேசி கீசி இறங்கி போகும்போது சலாம் சொல்லிட்டு கிளம்புறோமோ அவ்வளோதான் இந்த இம்மை வாழ்க்கையும். இங்கே நம்ம இருக்கிற வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாவுக்கு நல்லதுக்கு நல்லது செஞ்சுட்டு மக்கள் அல்லாஹ் என்ன செய்ய சொன்னானோ அதெல்லாம் மக்களுக்கு உதவி செஞ்சுட்டு நமக்கு எவ்வளோ நன்மை வேணுமோ அதெல்லாம் சேர்த்துக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ் இந்த நன்மையை சேர்க்கறதுக்கு தான் இம்மை. மற்றபடி செல்வத்தை சேர்க்கறதுக்கு இல்லை. செல்வத்தை இம்மையில் சேர்த்தாலும் அது இம்மையில் தான் ஹெல்ப் பண்ணும், மறுமையில் ஹெல்ப் பண்ணாது. இம்மையில் நம்ம செல்வத்தை சேர்த்து நம்ம சந்தோஷமாக இருந்து அந்த செல்வத்தை மற்றவங்களுக்கு கொடுத்தா இன்னும் நம்ம இம்மையில் பல மடங்கு நன்மையை அல்லாஹ் கொடுப்பான். அதே மாதிரி நன்மையை சேர்த்தா அல்லாஹ் மறுமையில் அந்த நன்மை மட்டும்தான் நமக்கு நன் நம்ம செஞ்ச நல்லறங்கள் மட்டும்தான் பேசுமே வழிய இந்த செல்வம் எவ்வளோ கோடி வச்சுருந்தாலும் இந்த செல்வம் நமக்கு மறுமையில் யூஸ் ஆகாது. அதனால தான் எவ்வளோ இம்மையில் இந்த இந்த அழிவு காலம், இந்த வயநாடு அதெல்லாம் எப்படி சமவெளியாக ஆயிடுச்சு. அல்லாஹ்வுடைய சோதனை எந்த அளவு எந்த நிமிஷம் வருது பாருங்கள். நேற்று இருந்த மக்கள் இன்னைக்கு காணும் அப்படின்ற மாதிரி அல்லாஹ் எவ்வளோ சோதனை கொடுத்தாலும் எல்லாத்தையும் ஒரு அலட்சியமாக எடுத்துக்கிறீங்களே வழியா ஒரு ஒரு அல்லாஹ் ஏன் இதனால் பண்ணுறான், நம்ம என்ன பாவம் செஞ்சோம், இதனால் நம்ம இப்படி அல்லாஹ் சோதிக்கிறான் அப்படின்ட்டு யாருமே யோசிக்க மாட்டேங்கிறீங்க. இன்னமும் இம்மையில் இருந்துட்டு சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கிட்டு செ செத்துட்டோம்னா நமக்கு எந்த வாழ்க்கையும் இல்லை, செத்து புதைச்சிட்டோம்னா நம்ம உயிர் போவோம், நம்ம உயிர் எழுப்பப்படாது, அதெல்லாம் சும்மா கட்டுக்கதை அப்படின்னு சில பேர் நிறையா பேர் நினச்சிட்ருக்காங்க. அதான் அதுக்கு அவங்களுக்காக தான் இந்த குரான் வந்து அல்லாஹ் இறக்கியிருக்கான். மறுமைன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு இம்மையிலே ப்ரிப்பேர் பண்ணுங்க நன்மையை. அதுக்காக தான் அல்லாஹ் நம்மளை இம்மையில் படைச்சிருக்கான். இன்ஷா அல்லாஹ் இந்த உண்மையை புரிஞ்சு அல்ஹம்துலில்லாஹ் மக்களுக்கும் உதவி செய்யுங்க, அந்த மக்களுக்காக துவா செய்யுங்க. அல்லாஹ் ஈமானில் பாலஸ்தீனத்தில் இதை விட பயங்கர கொடுமை நடக்குது. அந்த ஈமானோட உறுதி அந்த மக்கள்கிட்டயே பார்க்க முடியுது. அந்த மக்கள் படுற ஒவ்வொரு வேதனையும் ஒவ்வொரு கஷ்டமும் அல்லாஹ் நமக்கு கொடுக்குற படிப்பினை. நமக்கும் இது எப்போ வேணாலும் நடக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதுக்காக தான் அல்லாஹ்கிட்ட துவா செஞ்சுட்டு நம்ம எந்த தப்பும் பண்ணாமல் அமைதியாக இருக்கணும். உலகம் மேற்கில் சூரியன் உதிக்கிறப்ப ஈஸியாக சொல்லிடலாம், அது உதிக்கும்போது என்னென்ன நடக்கும் அப்படின்ட்டு யோசித்து கூட பார்க்க முடியாது. உலகமே அப்படியே திரும்புனா என்ன ஆகும்? ஒரு நார்மல் நிலநடுக்கமே கட்டடமெல்லாம் ஒழுங்கி போயிடுது. அப்படிங்கிறப்ப மேற்கில் சூரியன் உதிக்கும் போது என்னென்ன மாற்றம் நடக்கும், அதெல்லாம் நம்மளால் சகிச்சிக்க முடியுமா? பார்க்க கூட முடியாது, நம்ம இருக்கவும் மாட்டோம் அந்த டயத்தில். அது வரத்துக்கு முன்னாடியே அல்லாண்டு அல்லாக்கிட்ட நன்மையை பெற்று அல்லாஹ் பற்றி புரிஞ்சு அல்லாஹ் பக்கம் இன்ஷா அல்லாஹ் விரைவாக வர பாருங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வசனம் நூற்றி ஒரு நிமிஷம் இருங்க, விட்டுட்டோம் போல இருக்கு. சரி, மறுபடியும் ஓதுறேன்னு சொல்ல கேளுங்க. வசனம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு. விசுவாசம் கொண்டோரே, உங்களில் அல்லாஹுக்காக யுத்தம் செய்பவர்கள் யார் என்பதை அல்லாஹு பரிசோதித்து அறியாமலும், இன்னும் துன்பங்களை பொறுமையுடன் சகித்து கொள்பவர்கள் யார் என்பதை அவர்கள் அறியாமலும் நீங்கள் சுவனபதிகளில் நுழைந்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்களா? நூற்றி நாற்பத்தி மூணு வசனம். மேலும் நீங்கள் மரணத்தை அதை நீங்கள் சந்திப்பதற்கு முன்னதாகவே திட்டமாக ஆசிக்கக்கூடியவர்களாக இருந்தீர்கள். ஆகவே கண்ணுக்கெதிரில் நீங்கள் கண்டவர்களாக இருக்க இதை அதை திட்டமாக நீங்கள் பார்த்து விட்டீர்கள். எனவே இந்த யுத்தத்தில் ஏன் தயார் தயாராகுகின்றீர்கள்? நூற்றி பதினாலு சாரி நூற்றி நாற்பத்தி நாலு வசனம். இன்னும் முகம்மது ஒரு தூதரேயன்றி இற இறக்காமல் இருக்கக்கூடியவர்கள் இல்லை. அவருக்கு முன்னரும் இவ்வாறே தூதர்கள் பலர் திட்டமாக சென்றிருக்கின்றனர். அவர் இறந்துவிட்டால் அல்லது கொல்லப்பட்டுவிட்டால் நீங்கள் உங்கள் குதிரை கால்களின் மேல் புறங்காட்டி திரும்பி சென்று விடுவீர்களா? அவ்வாறு எவரேனும் தனது இரு குதிங்கால்களின் மீது புறங்காட்டி திரும்பி சென்றுவிட்டால் அதனால் அவர்கள் அல்லாஹுக்கு எந்த இடையூறு செய்யவே மாட்டார். மேலும் நன்றி செலுத்துவோருக்கு அல்லாஹு நற்கூலியை தருவான். வசனம் நூற்றி நாற்பத்தி ஐந்து. மேலும் எந்த ஆன்மாவுக்கும் ஏற்கனவே அதற்கு நேரம் குறிக்கப்பட்ட அல்லாஹ்வின் எழுத்துப்படி அல்லாஹ்வின் கட்டளையை கொண்டே தவிர அது மரணிப்பதற்கில்லை. மேலும் எவர் தன் செயலுக்கு இவ்வுலகத்தில் நன்மையை நாடுகிறாரோ அவருக்கு அதிலிருந்தே வழங்குவோம். இன்னும் எவர் மறுமையில் நன்மையை நாடுகிறாரோ அவருக்கு அதிலிருந்தே வழங்குவோம். நன்றி செலுத்துவோருக்கும் நாம் நற்கூலி அளிப்போம். வசனம் நூற்றி நாற்பத்தி ஆறு. மேலும் எத்தகைய நபிமார்கள் அவர்களுடன் அல்லாஹ்வின் நல்லடியார்கள் கொண்ட அநேகம் பேர் சேர்ந்து அல்லாஹ்வின் பாதையில் யுத்தம் செய்கின்றனர். ஆனால் அவர்கள் அல்லாஹ்வின் பாதையில் யுத்தம் செய்ததனால் தங்களுக்கு துன்பங்கள் ஏற்பட்டவற்றின் காரணமாக அவர்கள் அவர்கள் தைரியமிழந்து விடவில்லை, பலவீனமடைந்தும் விடவில்லை, எதிரிகளுக்கு எதிரிகளுக்கு ஐக்கியப்பட்டு விடவும் இல்லை. மேலும் இவ்வாறு துன்பங்களை சகித்து கொள்ளும் பொறுமையாளர்களை அல்லாஹு நேசிக்கின்றான். எந்த துன்பம் வந்தாலும் நம்ம பொறுத்துக்கணும் அப்படின்ட்டு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். பொறுமையாளர்களுக்கு அல்லாஹ் நற்கூலி கொடுப்பான், நற்செய்தியும் சொல்லுவான்.
வசனம் நூற்றி நாற்பத்தி ஏழு. இத்தகைய சந்தர்ப்பங்களில் அவர்கள் தங்கள் இறைவனிடம், எங்கள் இறைவனே, எங்கள் பாவங்களையும் எங்கள் செயல்களில் நாங்கள் வரம்பு மீறி குற்றத்தையும் நீ எங்களுக்கு மன்னிப்பாயாக. எங்கள் பாதங்களை யுத்தத்தில் நழுவாது நீ உறுதிப்படுத்தியும் வைப்பாயாக. உன்னை நிராகரிக்கும் சமூக சமுதாயத்தினர்களுக்கு எதிராக வெற்றி கொள்க நீ எங்களுக்கு உதவியும் புரிவாயாக என்று அவர்கள் பிரார்த்தித்து கூறியதை தவிர வேறொன்றும் அவர்கள் கூற்றாக இருக்கவில்லை. ஒருத்தவங்க இப்போ துவா கேட்டாங்கன்னா எனக்கு இம்மையில் காசை கொடு, ஒரு வீடை கொடு, நகை கொடு, இப்படியெல்லாம் கேட்குறாங்க. ஆனால் அந்த காலத்து நபிமார்களோட ஈமானை பாருங்கள். அவங்க எ எங்களுக்கு துணையாக எப்போவுமே இருடா அல்ல, நாங்கள் வெற்றி அடைஞ்சால் நாங்கள் உங்கள் பக்கமே மீளுவோம், அதனால் நாங்கள் தோல்வி அடையக்கூடாது, எங்களுக்கு மன உறுதியையும் மனசில் தெம்பையும் போர் செய்ய தைரியத்தையும் உடல் வலிமையும் எங்களுக்கு குர்ரா அல்லாண்டு இதை மட்டும்தான் கேட்டிருக்காங்க. மற்றபடி நான் போர் செஞ்சு செத்துட்டேன்னா என் குடும்பத்தை நீங்கள் பார்த்துக்கூடால, எங்கள் குடும்பத்தை விட்டுட்டு நான் போகிறேன், இப்படியெல்லாம் எதுவுமே அவங்க கேட்கவே இல்லை. அந்த அந்த போரில் வெற்றி அடைஞ்சால் அவங்களுக்கு நற்கூலி கிடைக்கும். தோல்வி அடைஞ்சாலும் அவங்க கா இணை வைக்கிறவங்களுக்கு தோல்வி அடைஞ்சால் அவங்க நரகத்துக்கு போவாங்க. அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், இம்மையில் நம்ம யார் யார் என்ன நமக்கு கெடுதல் நினச்சாலும் நம்ம அல்லாஹ் நாடாத வரைக்கும் அவங்களுக்கு யாராலையும் கெடுதல் நினைக்க முடியாது. அதே மாதிரி ஒருத்தவங்க நமக்கு நல்லதை நாடணும்னு ஒருத்தவங்க செய்ய அந்த முற்பட்டாலும் அல்லாஹ் நாடுற வரைக்கும் அந்த நற்கூலி நல்லது யாராலையும் செய்யவும் முடியாது. அதனால் எல்லா பொறுப்பையும் அல்லாஹ் கிட்ட ஒப்படைங்க. அல்லாஹ் நமக்கு நற்கூலி புரிவான். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ தொடர்ச்சியாக அடுத்த வீடியோவில் நான் ஓதுறேன். இன்ஷா அல்லாஹ் கேட்டு நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.